சோ தேட் ஈவன் தி சேர்ச்சிஸ் பிளான்ட் பை தி அப்பாசல்ஸ் வித் அ தேர்ட்டி ஃபார் இயர்ஸ் தே சாங்க் இன் டு சேட் கண்டிஷன் அப்போஸ்வர்களே ஸ்தாபித்த சபைகள் முப்பது நாற்பது ஆண்டுகள் கடந்த பின்னர் மிகவும் துக்கமான ஒரு நிலவரத்திற்கு கீழே நோக்கி வந்துவிட்டது அண்ட் லைக் சட் வீ கேன் லேர்ன் ஃப்ரம் த மிஸ்டேக்ஸ் நான் ஏற்கனவே சொன்னது போல மற்றொருடைய தவறுகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம்

அண்ட் இட்ஸ் தி கம்ப்ளைண்ட் த லோட் ஹேஸ் அகேன்ஸ்ட் தம் இஸ் வர்ஷ் ஒன் லாஸ்ட் பார்ட் யூ ஹவ் அ நேம் தட் யூர் அ லைஃப் பட் யூ ஆர் டெட் இந்த சபையை குறித்து தேவன் வைத்திருக்க குறை குறை என்னவென்றால் நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தாலும் செத்தவனாக இருக்கிறாய் ஹவு டு கேன் நாம் உயிருள்ளவர்கள் என்றதான பெயரை எப்படி நாம் பெற்றுக்கொள்கிறோம் மெனி வேஸ் பல விதங்களிலே பெற்றுக்கொள்ளலாம் பி வெரி ஆக்டிவ் நாம் அதிகமான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கலாம் ஆஃப் மீட்டிங்ஸ் அண்ட் அண்ட் ஈடுபட்டு இருக்கலாம் நிறைய கூட்டங்கள் சுவிசேஷ ஊழியங்கள் துண்டு பிரதிகளை விநியோகிப்பது எங்கும் அங்குமாய் ஓடுவது அல்லது நல்ல சபையோடு கூட தொடர்புடைய இருந்து கொண்டு நாம் நல்ல சபையோடு கூட தொடர்பு கொண்டவர்களாக இருக்கிறோம் என்கிற ஒரு பெயரை பெற்றுக்கொள்ளலாம் அல்லது நல்ல பிரசங்கத்தின் மூலமாக நமக்கு ஒரு பெயரை ஏற்படுத்தலாம் ஆனால் கடைசியாக ஒட்டுமொத்தமாக தேவன் நம்ம என்ன எதிர்பார்க்கிறார் என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது நம்முடைய உள்ளான வாழ்க்கை எப்படி இருக்கிறது உள்ளாக நாம் தேவனோடு கூட எப்படி நடக்கிறோம் என்பதை பொறுத்திருக்கிறது

நீங்கள் என்னுடைய அபிப்பிராயத்தை குறித்து தான் கவலைப்பட வேண்டும் மற்றவருடைய அபிப்பிராயத்தை குறித்து கவலைப்பட தேவையில்லை इट्स अ बिग टेम्टेशन इन अस टू बी टू थिंक व्हाट डू अदर पीपल थिंक अबाउट अस மற்ற மக்கள் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு நம்ம எல்லாருக்குமே பெரிய ஒரு சோதனையாக இருக்கு. you have to battle it all the time எல்லா நேரங்களிலுமே நாம் அதோடு கூட போராட வேண்டியிருக்கு. the lord own a live before your face ஆண்டவரே நான் நம்முடைய முகத்துக்கு முன்பாக வாழ வேண்டும். it's a constant battle இது தொடர்ந்துជាជា நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் I tell you from my experience என்னோட அனுபவத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன் I still have to battle it நான் இன்னுமாய் போராட வேண்டியிருக்கிறது Lord I only want to live before your face ஆண்டவரே உம்முடைய முகத்துக்கு முன்பாக மட்டுமே நான் வாழ விரும்புகிறேன் I only want to be concerned about your opinion ஆண்டவரே என்னைக் குறித்து நீர் வைத்திருக்கிற கூடிய அபிப்பிராயத்த மட்டுமே நான் because எடுத்து கொள்ள விரும்புகிறேன் you know all the secret areas of my life You know every thought that goes through my mind. You know my attitudes to different people. Other people don't see all that. Even your husband and wife can't see that. And it's very easy to slip into being happy with a good

If the Lord tells you in that day, you had a name that you were alive. Everybody thought you were a wonderful brother and sister. But now I will strip that outside and show people what your inner life was like. I find that the thing that helps me to be free from. caring for the opinion of men மக்களுடைய அபிப்பிராயத்தை குறித்து கவலைப்படாமல் இருக்க எனக்கு உதவி செய்வது என்னவென்றால் is to think frequently about the judgment seat of Jesus Christ அடிக்கடி இயேசு கிறிஸ்துவின் அந்த நியாயாசனத்தை குறித்து எண்ணி பார்ப்பதாகும் see here was a church i'm sure it started very well ஒரு சபை இருக்குது கண்டிப்பாக இது நல்ல ஒரு விதத்தில் ஆரம்பித்திருக்கக்கூடிய சபை and they had a good testimony அவங்களுக்கு நல்ல ஒரு சாட்சி இருந்தது over a period of years just like many of us we've got a good testimony நம்மை போலவே காலங்கள் கடந்து செல்ல செல்ல நல்ல ஒரு சாட்சி அந்த சபைக்கு இருந்தது ஆஃப்டர் சம் டைம் we can live on that testimony சில நாட்களுக்கு பிறகு அந்த சாட்சியிலேயே நம்முடைய வாழ்க்கை ஓட்டிக் கொண்டிருக்கலாம் inwardly we are backsliding ஆனால் அந்தரங்கத்திலேயோ ஒரு பின்மாற்றம் but we cover it up நாம் அதை மூடி மறைக்கிறோம் and we live on that good testimony அந்த நமக்கு ஏற்கனவே கிடைக்கப்பட்ட நல்ல சாட்சியிலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் we have to be very careful

If you you. You had come to me months months earlier, I could have done something for you. <laughs> But now it has spread so much. You God God, God. God. You got about three months and you'll die. முன்பதாகவே நீ வந்திருந்தால் நான் ஏதாவது ஒன்றும் செய்ய முடியாது இன்னும் மாதங்கள் தான் கால அவகாசம் நீ மறுத்து விடுவாய்

And one day will destroy you. You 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 So this is a a a very very serious thing. You have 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 name that are are alive but dead. And we we to to be very careful especially sometimes we like to have a good testimony before an elder brother. அது பரவும் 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 ஒரு ஒரு உன்னை ஆகவே நீ நீ என்று என்பது சீரியஸான காரியம் குறித்து மிகவும் இருக்க வேண்டும் சில மூத்த அவருடைய பார்வையிலே நல்ல சாட்சியை பெற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம்

இஸ் ஒன் வே டு பீ சேவ் ஃப்ரம் ஹிப்பாக்கர்ஸ் ஆகவே அடிக்கடி நாம் நியாயசனத்துக்கு முன்பாக நிற்கிறோம் என்பதை எண்ணி பார்ப்பது நம்முடைய மாய்மாலத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு உள்ள ஒரு வழி ஹாய் டூ தட் மேனி டைம் நான் பல சமயங்களில் அப்படி செய்கிறேன் சி செகண்ட் க்ரென்ஜியன்ஸ் சேப்டர் ஃபைவ் இரண்டு குறைந்த ஐந்தாம் அதிகாரம் நாட் ஒன்லி மீ இ எ பாசல் பால் யூஸ் டூ டூ தட் நான் மட்டுமல்ல அப்போஸலை பௌலும் அப்படி செய் செய்திருக்கிறார் பால் சேர்சன் 2 corinthians 5 verse 9 we have as our ambition whether at home or absent means whether we are in heaven or here on the earth we want to please him nam sari tali kuri raman pranaram our priyamana line irukay nadaram nam sari tali kuri raman pranaram at home means at home in heaven angay nam vidley in the signal paralavilindharkam and if you're away from there

லெட் மீ ஆஸ்க் யூ வாட் வில் பியோர் டிசயர் வென் யு கோ ஆர் ஹேவன் நான் உங்களை கேட்குறேன் பரலகத்துக்கு போனால் உங்களுடைய வாஞ்ச என்னவாக இருக்கும் சப்போஸிங் ஜி ஜஸ் கார் ஸ்டு டே அம் வி கோ அர் ஹாவ் ஏசி இன்றைக்கு வந்து விட்டார் நான் பரலகத்துக்கு போய் விட்டோம் என்று நிகழ்வோம் தேர் ஆல்சோ வில்லியூ பி ட்ராயிங் ஃப்ளீஸ் யோ எழுதப்படாது பரலகத்துக்கு போய் உங்கள் முப்பறையே பிரியப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்வீர்களா ஓ இல்லை யூ லோன்லி வாண்ட் ப்ளீஸ் கா நீங்கள் தேவனை மட்டுமே பிரியப்படுத்த முடியாத விரும்புவீர்கள் பாலிஸ் செய்யும் பவுல் சொல்லுகிறா

பெங்களூரில் அணிக்கு பெற்றவர்களுக்கு ஹிந்தி தெரியாத ஆகவே தங்களுடைய பிள்ளைகளை ஹிந்தி டியூஷன் வகுப்புக்கு அனுப்புகிறார் கணிதத்தில் அதிகமாக படிப்பு தேவைப்பட்டால் படிப்பு வர முடியும் என்றால் டியூஷன் அனுப்புகிறார் அப்படிப்பட்ட ட்யூஷனுக்கு அனுப்புவதற்கு பணம் தேவைப்படுகிறது

you listen and do everything that you hear நீங்கள் இங்கே வந்து கேட்கக்கூடிய சத்தியங்கள்படி நீங்கள் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் i can guarantee you will get 100% when you stand before god in the final day நீங்கள் அந்த கடைசி நாளில் தேவனுக்கு முன்பாக நிற்கும்போது நீங்கள் நூற்றுக்கு நூறு வாங்குவீர்கள் என்று சொல்லி நான் உத்தரவாதத்தோடு கூட சொல்கிறேன் என்று சொல்றேன் isn't it wonderful to get 100% at the judgment seat of christ கிறிஸ்துவின் நியாயாசதத்துக்கு முன்பாக நிற்கும் நூற்றுக்கு நூறு வாங்குவது அவ்வளவு ஆச்சரியம் இல்லவா